அலி அவர்கள் சொல்லுங்கள் இந்த உலகத்தில் கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பு இல்லாத ஒரு ஆட்டுக்கு குத்துகிறது ஒரு நாளை மறுமையில் என்ன செய்கிறான் என்றால் இந்த இரண்டு ஆடுகளையும் எழுப்புகிறான் அல்லாஹு இந்த உலகத்தில் கொம்பில்லாமல் குத்தப்பட்ட ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுக்கிறான் கொடுத்து மற்ற ஆட்டுக்கு கொம்பு இல்லாமல் ஆக்கி பழி கொள்ள என்று சொல்கிறார் மிருகம் பகுத்தறிவு இல்லாதது அதுக்கு தக்லீஃபே கிடையாது அப்படியான ஒரு மிருகத்திற்கு நீதி வழங்கப்படுகிறது என்றால் நமக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா அதனால தூதர் சொல்கிறார் முஃப்லிஸ் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் முஃப் தமிழ்நாட்டில் திவாலானவன் என்று சொல்வார்கள் நம்ம வங்குரோத்தானவன் என்று ஸ்ரீலங்காவில் சொல்வது பேங்க்ராப்ட் திவாலானவன் ஆனவன் யார் என்று கேட்டார்கள் இப்போ உண்மையாக திவாலான பேங்க்ராப்ட் நம்ம சொன்னோம் ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்கா திவால ஆயிட்டு என்ன திவாலாகிடுச்சு ஒன்றும் இல்லை நாட்டில் கையிருப்பு எதுவும் இல்லை கடனும் தலைக்கு மேல் இதுதான் திவாலாகிறது என்று சொல்வது அப்போ சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள் அல் முஃப்லி சுஃபீனா மல்லா தீனார் அலகு அல திருஹம் தீனாரும் திருகமும் இல்லாமல் இருக்கிறவர் தீனார் தங்க காசு திருகம் வெள்ளி காசு இது இல்லாமல் தான் முஃப்லிஸ் என்று சொன்னார்கள் பிரசல்லாலிசன் சொன்னார்கள் இல்லை இவன் திவாலானவன் அல்ல உண்மையிலே திவாலானவன் யாரென்றால் இந்த உலகத்தில் ஒருவன் முஸ்லீமாக இருந்து தொழுவான் நோன்பு பிடிப்பான் இன்னும் புற அமல்கள் செய்வான் ஆனால் யாராவது ஒருவனுக்கு ஏசி இருப்பான் அடித்திருப்பான் அநியாயமாக அவனுடைய சொத்துக்களை சாப்பிட்டிருப்பான் அநியாயமாக இரத்தம் ஓட்டியிருப்பான் மற்றவனுக்கு அநீதி இழைத்து விட்டு பெரிய ஹாஜி பெரிய ஆபிதாக அங்கே வந்து நிற்பார் அல்லாஹு என்ன செய்வான் என்றால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய சாரி இந்த அநீதி இழைத்தவருடைய நன்மைகளை எல்லாம் எடுத்து அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு கொடுப்பான் இவர் தொழுத தொழுகை இவருடைய நோன்பு இவர் ஓதின குருவான் இவர் செஞ்ச திக்ர் இவர் செய்த சதகா எல்லாத்தையும் எடுத்து இவரால் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் அங்கே வந்திருக்கிறானே அவனுக்கு கொடுத்து சுவர்க்கத்துக்கு அனுப்புவான் ஆனால் செய்தம் அந்த மனிதனுடைய பர்சனல் பாவங்கள் அல்லாக்கும் அவனுக்கும் இடையில் உள்ள பாவங்கள் நிறைய இவ்வளவு நன்மை எடுத்தும் அவனால் சுவர்க்கம் போக முடியாது இப்போ அல்லா என்ன செய்கிறான் என்றால் அவனுடைய பாவங்களையும் எடுத்து இந்த அநீதி இழைத்தவருக்கு கொடுத்து விட்டு அவனை சோர்க்கத்துக்கு அனுப்புகிறான் இவனை நரகத்துக்கு அனுப்புகிறான் எனவே இவன் தான் முஃப்லிஸ் இவன் தான் திவால என்ற பூவக்குள்ள சலாத்தோட ஜக்காத்தோட சௌமோட போனவன் கடைசியில் முதலையும் இழந்து அடுத்தவனுடைய நஷ்டத்தை மறுமையில் சுமக்கிறான் இது சகை முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீத் இதை ஈமான் கொள்ளுகிற ஒருவர் மருமை ஈமான் கொண்டு மருமையில் இப்படி நடக்கும் என்று ஈமான் கொள்ளுகிற ஒருவர் தனக்கு எவ்வளவுதான் அநீதி இழைக்கப்பட்டாலும் அவருக்கு ஒரு சந்தோஷம் வருவான் எடுப்பான் என்று நம்மளை ரிலீஸ் பண்ணுவான் இஸ்லாத்தை நம்ம பின்பற்றி வாழும்போது நிம்மதியாக வாழலாம் உதாரணத்துக்கு இந்த ஈமான் இந்த பகுதியை பகுதி அதே போலதான் என்ன சொல்றான் ஈமான் குணம் அடுத்தது சாலிகான அமல்கள் சாலிகான அமல்கள் அத்தனையுமே நமக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தரக்கூடியவை இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல உள்ள நிறைய பேர் கீழத்தை உலகத்தை நோக்கி வருகிறார்கள் இப்போ எல்லாம் போய் பார்த்த நிறைய கோயில்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க வள்ளக்காரர்கள் ஏன்னா அவன் நினைக்கிறான் நம்மகிட்ட காசு இருக்கும் அவன்கிட்ட எத்தனையோ பேங்கில் உள்ள கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கும் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது ஆனால் இல்லை அவன் நினைக்கிறான் ஆன்மீகத்தில் நிம்மதி இருக்கிறது என்று கோயிலுக்கு வருகிறான் சில ஆசிரமங்களுக்கு வருகிறான் செல்கிறங்களில் சில தருஹாக்களுக்கும் பாரான் ஆனால் அதில் நிம்மதி கிடைக்குமாட்டால் கிடைக்காது அமல்களில் நிம்மதி இருக்கிறது தொழுகையில் நிம்மதி இருக்கிறது விக்கிரில் நிம்மதி இருக்கிறது குர்வான் ஊதுவதில் நிம்மதி இருக்கிறது சதக்கா செய்வதில் நிம்மதி இருக்கிறது இப்படி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் நிம்மதி இருக்கிறது இஸ்பெஷலாக நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய பெரிய ஒரு விஷயமாக இஸ்லாத்தில் நமக்கு தரப்பட்டிருப்பது திக்ரு அல்லாஹ் நேரடியாகவே சொல்கிறான் குலு அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் உள்ளம் அமைதி அடையும் இப்போ டென்ஷன் உண்மையில் நம்ம நிறைய பேர் ஒரு ஒரு ஸ்டைப்பாக நாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னால் அவங்க டென்ஷனை வெளியே காட்ட மாட்டாங்க அவர்களுடைய மன அழுத்தத்தை வெளியே காட்ட மாட்டாங்க ஆனால் உள்ள மன அழுத்தம் ரைட் இப்போ இவர்களுக்கு அல்லா சொல்கிற சொல்யூஷன் என்ன நீ மார்க்கப்பற்றோடு அல்லாஹுவை நிறைய திக்கிற செய் காலையில் எழுந்ததும் ஓத வேண்டிய திக்கிறுகள் இருக்கிறது இப்போ ஒருவர் தூங்க செல்லும் போது ஒது செய்து கொண்டு அவர் சுபஹான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை அலமதுல்லா முப்பத்தி மூன்று தடவைகள் அல்லாஹ் அக்பார் முப்பத்தி நாலு தடவை சொல்கிறோம் அதே குல் சூறாக்களை கை அப்படி வைத்துக்கொண்டு குல் ஹோ அல்லாஹுவத் குல்ல குல் அவுரப்பின் நாஸ் என்பதை ஊதி கையில் கொண்டு ஊதணும் சும்மா உஃப் கொண்டு ஊதாமல் உமிழ்நீர் படக்கூடிய நெஃச என்று வருகிறது அப்படி ஊதி உடல் முழுவதும் தடவுவது இப்படி மூணு டைம் செய்யணும் அதற்கு பிறகு ஆமன الرسول ஓதணும் ஆயத்துல் কুরসি ஓதணும் விரும்பினா سيد الاستغفار 3 مرتبه தடவை بسمك الله اللهم اموت واحيى என்று உரங்க வேண்டும் அதுக்கு புறгом அவர் விரும்பினால் بسمك ربي وضعت جنبي وبك ارفعه ان امسكت نفسي فارحمها وان ارسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين ان بذو علي يقول اللهم رب السماوات السبع ورب العرش العظيم ربنا ورب كل شيء، فالق الحب والنوى منزل التوراه والانجيل والفرقان، انت اخذ بناصيتي، انت الاول فليس قبلك شيء، وانت الاخر فليس بعدك شيء، وانت الظاهر فليس فوقك شيء، وانت الباطن فليس دونك شيء، اقض ان الدين واغننا من الفقر بلغنا. علي يقول اللهم اني اسلمت نفسي اليك. ووجهت وجهي إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت إن بدو رب قني عذابك يوم تبعث إبادك إبدا وذلك تتونينا ريلاكسا توكم بار الله ودي برتلند بادغاپ كديكم نمنا توكم நல்லா நிறைய மிஸ்டேக் விடுறேன் தூக்குற விஷயத்தில் அதில் ஆக மோசமான மிஸ்டேக் என்னென்றால் தூங்குகிற நேரத்தில் இந்த ஃபோனோடு தூங்குவது சிலருக்கு மியூசிக் கேட்டுட்டு தூங்கணும் சிலருக்கு ஃபேஸ்புக் பார்த்துட்டு தூங்கணும் அப்படியே பார்த்துட்டு இருக்க அப்படியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே கையில் ஃபோன் இருக்க அழிநிற எப்படி நமக்கு நிம்மதி வரும்

தூங்கி காலையில் எழும்பும் போது அலமதுல்லா இல்லது அஹியானா பஹமா அமாத்தனா வ இலகின் நுஷூர் அண்டு ஓதுறது அது பிறகு மசிதுக்கு போகிறது தொழுகையோட சம்பந்தப்பட்ட துவாக்கள் திக்கிறகளை ஓதித்து காலையில் தொழுத இடத்துல உட்கார்ந்து ஃபஜருக்கு பிறகு தொழுத இடத்துல உட்கார்ந்து காலையில் ஓத வேண்டிய துவாக்கள் அவ்வளவையும் திக்கர்களையும் ஓதுகிறது அல்லாஹுடைய புரொட்டெக்ஷன் அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது நிம்மதி சக்கீன திறங்குகிறது மலக்குகளுடைய துவா கிடைக்கிறது என்று நபிம் சொல்லு அலைவசம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த அமல்களை பிராக்டிஸ் பண்ணினால் அன்புள்ள சகோதரர்களே